Hello friends, paneer butter masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம், பட்டை ஒன்று, கிராம்பு நாலு, ஏலக்காய் ரெண்டு, ஸ்டார் பூ ஒன்று, பிரியாணி இலை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் இரநூத்தம்பது கிராம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இரநூறு கிராம் தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் நாலு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சுண்டுனதுக்கு அப்புறமா இரநூறு கிராம் முந்திரியை அரைச்சி அதையும் ஊற்றி ரெண்டு நிமிஷமாக நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் போட்டு ரெண்டு நிமிஷமாக நல்லா வணக்கிக்கோங்க. பன் ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நிறைய கட் பண்ணி போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம குவான்டிட்டி கிடைக்கும். இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.